எட்டு கோடி தமிழர்களுடைய வருங்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய, கவலைப்பட வேண்டிய நாம் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் லைஃப் பற்றி விவாதிக்க வேண்டியிருப்பது வேதனையானது. தன் வாழ்க்கை பற்றிய தனது முடிவுகளை எடுப்பதற்கு கூட முடியாத ஒருவரை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறோம்? நான் அரசியலுக்கு வருவது ஆண்டவன் கையில் இருக்கிறது ஐயா. நான் அரசியலுக்கு வந்தது என் கையில் இருந்தது, நான் முடிவெடுத்தேன். ஆண்டவன் முடிவெடுக்கிறார் என்றால் நாளை நாளை இவர் முதல்வர் ஆன பிறகு நாளை இவர் முதல்வர் ஆன பிறகு யார் முடிவெடுப்பார்கள்? ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான முடிவுகளை எடுக்க வேண்டுமே. Politics is all about policy making, decision making, public administration. முடிவுகள் எடுப்பதுதான் அரசியல். இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு குழப்பவாதி, ஒரு சிந்தனையில் தெளிவில்லாதவர் இந்த அரசியலுக்கு வந்தால் தமிழகம் என்ன ஆகும்? திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் சொல்கிறார்கள். ஒன்று, இவர் வேற்று இனத்தவர், வேற்று மாநிலத்தவர். ஓர் இந்தியரை மணந்து இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து இந்தி மொழியை சரளமாக பேச, எழுத, படிக்க கற்றுக்கொண்டு இந்தியாவே கதி என்று கிடக்கிற திருமதி சோனியா காந்தி அவர்களை நாம் பிரதமராக ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்ன? இவர் வெளிநாட்டில் பிறந்தவர் என்பதற்காக. கென்யா நாட்டு கருப்பினத்தவர் ஆணுக்கும் அமெரிக்க வெள்ளை இன பெண்ணுக்கும் பிறந்தவர் பாரக் ஒபாமா. அந்த பாரக் ஒபாமா அந்த அமெரிக்க நாட்டினுடைய அதிபராக முயற்சித்த போது அவருடைய பிறப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. அவருடைய பிறப்பு சான்றிதழ் சந்தேகிக்கப்பட்டது. அமெரிக்கா போன்ற பல நாடுகளிலே அந்த நாட்டிலே பிறந்த ஒருவர் தான் அதிபராக முடியுமே தவிர நேச்சுரலைஸ்ட் சிட்டிசன், அந்த குடியுரிமையை பெற்றுக்கொண்டவர், வெளியே இருந்து வந்தவர் ஆட்சியை ஏற்க முடியாது. இப்படிப்பட்ட நிலையிலே
இந்தியாவுல இந்திய குடியுரிமை வழங்கப்படுகிறதா, தமிழக குடியுரிமை வழங்கப்படுகிறதா?
இதே கேள்வியை இதே கேள்வியை கர்நாடக மாநிலத்திலே உள்ள அந்த வட்டால் நாகராஜிடம் கேட்டு பாருங்கள். நான் போய் எங்கே தேர்தலிலே போட்டியிடுகிறேன், வட்டால் நாகராஜ் ஒத்துக்கொள்வாரா? எட்டு கோடி தமிழர்களை ஆள்வதற்கு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பதுதான் தமிழினத்தினுடைய முதல்வர் பதவியை தவிர இங்கே இந்தியாவினுடைய குடியுரிமை யாரும் பெற்றிருக்கட்டும், ஒரு தமிழன் வேறு எந்த மாநிலத்திலாவது போய் ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமா? என்னுடைய கேள்வி, உங்களுடைய கொள்கை என்ன? நீங்கள் எதை ஆதரிக்கிறீர்கள், எதை எதிர்க்கிறீர்கள்? உங்களுடைய கொள்கை என்ன? நீங்கள் எங்கே போக விரும்புகிறீர்கள்? எட்டு கோடி தமிழர்களை எங்கே இட்டு செல்ல போகிறீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டுமா வேண்டாமா? மேகத்தாட்டிலே அணை கட்ட வேண்டுமா கட்டக்கூடாதா? அதற்கு கருத்தை சொல்லுங்கள். நெடுவாசலிலே ஹைட்ரோ கார்பன் திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டுமா வேண்டாமா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டுமா வேண்டாமா? கூடங்குளத்திலே அணு உலை விரிவாக்கம் வேண்டுமா வேண்டாமா? பதிலை சொல்லுங்கள். என்ன நடக்கிறது தெரியுமா?
தன்னால் காலூன்ற முடியாத இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்களை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் சினிமாவிலே ஆர்வம் உள்ளவர்கள். ஒரு சினிமாக்காரரை கொண்டு வந்து அவருடைய தோளிலே ஏறி நாம் பயணம் செய்து விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி பாவம் இந்த அப்பாவி மனிதரை இங்கே களமிறக்குகிறார்கள்.
இல்ல, அப்படிதான் நினைச்சா அப்படிதான் நினைச்சாங்க.
Rajini ரஜினிகாந்த்
தனி கட்சி ஆரம்பிச்சிருவார் போல தெரியுதே.
இவர் இவருடைய இவருடைய தனி கட்சிக்கே இவருடைய தனி கட்சிக்கே நிதி கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி என்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. அரசியல் சாசனப்படி யாரும் அரசியலுக்கு வரலாம், எந்த பதவிக்கு வேண்டுமானாலும் போட்டியிடலாம், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சாராய கடைகளுக்கு எதிராக எங்களுடைய தமிழ் பெண்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, மணல் குவாரிகளுக்கு எதிராக எங்களுடைய தமிழ் பெண்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, இந்த நாட்டிலே அணு தீமை வேண்டாம் என்று மீனவர்களும் பெண்களும் இளைஞர்களும் போராடி கொண்டிருக்கிறார்களே, எந்த போராட்டத்தை பற்றியாவது ஒரு வார்த்தை பேசியதுண்டா? ஒரு வார்த்தை பேசியதுண்டா? ஏதாவது பிரச்சனையை பற்றி ஒரு நிலைப்பாடு எடுத்ததுண்டா? இப்படி உடனே எடுத்த உடனே வந்து எங்களுக்கு தலைவராகி விடலாம், முதல்வராகி விடலாம் என்று சொல்வதற்கு நாங்கள் என்ன அவ்வளவு அற்பத்தனமானவர்களா, இழித்தவாயர்களா, கையாலாகாதவர்களா நாங்கள்? எட்டு கோடி தமிழ் மக்கள். ஐயா, தமிழ்
இல்ல, தெரிய தெரியாம கேக்குறேன். அவர் வந்து போர் வரும்போது பார்க்கலாம்னு சொல்லி சொன்னாரு. உடனே உங்களுக்கு ஏன் அச்சா முதல்வராக போறாரு முதல்வராக போறாரு முதல்வராக போறாரு சொல்றீங்க?
அந்த அந்த ஆண்டவன் மாதிரியே, ஆண்டவன் அறிவுரை சொல்வது மாதிரியே போர் வரும்போது அது என்ன போர்? என்ன பானிபட் போரா, ரெண்டாம் உலக போரா, மூன்றாம் உலக போரா, எந்த போர்? அந்த தேர்தல் போரிலே இருபத்தி ஓரு விழுக்காடு தான் இவருக்கு ஆதரவு இருக்கிறது என்று ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு லீடிங் மேகசின்ல போட்டிருக்காங்க. இருபத்தி ஒரு சதவீதம் போரிலே அடிபட்டு போகும். இலவசம் தந்து எங்களை பிச்சைக்காரர்களாக்கினீர்கள். இருநூறு ரூபாய் ஓட்டுக்கு தந்து எங்களை பேடியாக்கினீர்கள். ஒரு இரவல் தலைவரை கொண்டு வந்து நிறுத்தி எங்களை அடிமையாக்க பார்க்காதீர்கள். அதைத்தான் நான் வேண்டுகோளாக சொல்கிறேன். அவர் பேசுகிறார், ஸ்டாலின் அவர்களை புகழ்கிறார், திருமா அவர்களை புகழ்கிறார், Seeman அவர்களையும் அன்புமணி ராமதாசையும் புகழ்கிறார். ஏன்? இவர்களுடைய ஆதரவாளர்கள் எதிர்ப்பை தெரிவித்து விடக்கூடாது என்று சொல்லி அவர் சொல்கிறார். இந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டும். ஐயா, எங்க தவறு நடந்தது, யார் தவறு செய்தது? கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக தமிழகத்திலே சிஸ்டம் நேற்று தான் மோசமா போச்சா? நேற்று தான் மோசமா போச்சா சிஸ்டம்? நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் அந்த சிஸ்டத்தை பற்றி கவலையே படவில்லையே, பணம் பண்ணுவதிலேயே குறியாக இருந்தோமே. ஏன் இப்போது திடீரென சிஸ்டம் பிரச்சனையாக இருக்கிறது? நீங்கள் ஒரு புதிய விடிவை கொண்டு வரப்போகிறீர்கள், ஒத்துக்கொள்வோம். அப்படியானால் நீங்கள் ஒரு ஐந்து விடயங்களை செய்யுங்கள் அருமை தோழர் திரு ரஜினிகாந்த் அவர்களே. ஒன்று, உங்களுடைய உண்மையான முழுமையான சொத்து கணக்கை காட்டுங்கள்.
வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது செஞ்சிருவாரு.
போர் வரும், போர் வரும்போது கடந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் கட்டிய வருமான வரி கணக்கையும் தணிக்கை அறிக்கைகளையும் எங்களுக்கு தாருங்கள். நீங்கள் ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வருகிறீர்கள். மூன்றாவது, உங்களுடைய நாற்பத்தி நாலு ஆண்டு கால தமிழக வாழ்க்கையிலே கருப்பு பணத்தை யாரிடமாவிருந்து வாங்கியிருக்கிறீர்களா, வாங்கவில்லையா? எந்த உண்மையை சொல்லுங்கள். தொட்டதற்கெல்லாம் ஆண்டவனை சொல்கிறீர்கள். ஐயா, ஆண்டவனை அவரவர் வழியிலே கும்பிடலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், அதில் யாரும் தலையிட முடியாது. நீங்கள் இந்துவாகவோ கிறிஸ்தவராகவோ இஸ்லாமியராகவோ இருக்கலாம். பொது வாழ்க்கைக்கு ஆண்டவனை கொண்டு வருகிறீர்கள். நாங்கள் ஏற்கனவே இந்த பூசாரிகளிடமும் இந்த சாமியார்களிடமும் இந்த ஜோதிடர்களிடமும் கடந்து நொந்து போய் இருக்கிறோம். நான் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். நீங்கள் நடிப்பதை நிறுத்துங்கள், மக்களிடம் செல்லுங்கள், தமிழகம் முழுக்க சுற்றி சுழன்று மக்களை சந்தியுங்கள், மக்கள் போராட்டங்களை பாருங்கள், கேளுங்கள், மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு ஒரு பத்து ஆண்டுகள் மக்களோடு வேலை செய்யுங்கள். அதன் பிறகு அந்த மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து சிறைக்கு செல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் வாருங்கள். நீங்கள் எந்த இனத்தை சார்ந்தவர், எந்த மாநிலத்தை சார்ந்தவர், எந்த தொழிலை சார்ந்தவர் எங்களுக்கு என்று பிரச்சனை இல்லை. என் மக்களோடு வேலை செய்தவன் இங்கே வந்திருக்கிறான் என்று நாங்கள் உங்களோடு வருகிறோம். நான் உங்கள் கட்சியிலே சேர்கிறேன். சினிமா பிரபலத்தை பயன்படுத்தி கொண்டு, சினிமாவிலிருந்து பெற்ற பணபலத்தை பயன்படுத்தி கொண்டு, உங்களை போன்ற அப்பாவி மக்கள் பலத்தை பயன்படுத்தி கொண்டு அரசியலை கடத்தி செல்ல வராதீர்கள். நாங்கள் எதிர்ப்போம், உங்களை விட பலமாக எதிர்ப்போம். சினிமாக்காரன் காலம் முடிந்து விட்டது. ஐம்பது ஆண்டு கால அவலம் அழிந்து விட்டது. ஒரு புதிய துவக்கத்திற்காக நாங்கள் நிற்கிறோம். எங்களை எதிர் திசையில் இழுத்து போவதற்கு திரு ரஜினிகாந்த் அல்ல, அவருடைய பாபாவே வந்தாலும் நடக்காது. நன்றி.